ராமநாதபுரம் அருகே மின்சாரம் தாக்கி உயிரிழந்த ஆடு மேய்க்கும் தொழிலாளியின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்க கோரி 4 மணி நேரத்திற்கு மேலாக உறவினர்கள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஞான ஜெயகுரு. வணக்கம் ஞான ஜெயகுரு, தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்களிடம் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? முழு விவரங்கள்.
வணக்கம் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் கடந்த 3 நாட்கள் முன்னால் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் கூலி தொழிலாளி சித்திரை செல்வன் 50 வயதானவர் தனது மகன் முன்னே சென்று ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக மின்சார கம்பியை மேல் மீத்ததால் அவர் மேல் மின்சாரம் பாய்ந்ததை இதை தடுக்க சென்ற சித்திரைவேல் என்பவர் அது மேலே விழுந்து தன்னுடைய உயிரிழக்கும் தன்மை ஏற்பட்டது. இதை கடந்த 3 நாட்களாக பலகட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி இழப்பீடு வழங்க கோரி கால்நடை வளர்ப்போர் சங்கம் சார்பில் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த எந்த கோரிக்கைக்கும் செவி சாய்க்காத மின்சார வாரியம் செவி சாய்க்காததால் தற்போது 1000க்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் அமர்ந்து 4 மணி நேரமாக போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஞான ஜெயகுரு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.